Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி மூணுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் சமன்பாடுகளை நிறைவு செய்யக்கூடிய குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸின் மதிப்பை காண்க. இப்போ நம்ம குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்க மொத்தமாக ஐந்து சப்டிவிஷன் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். இந்த எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். இதை எப்படி சால்வ் பண்ண போறோம்னா, உதாரணத்துக்கு எழுதிக்கிறேன். ஏ சர்வசமம் பி மட்டு எம். இப்போ இங்க என்னது இருக்கு? பி. இங்க என்னது இருந்தாலும் அதை இங்க கொண்டு வந்துடணும். சரிங்களா? இந்த சைடு ஏ இருக்கு, பிளஸ் பி இங்க வந்துன்னா மைனஸ் பி. இனி சர்வசமம். அப்புறவு இந்த பிராக்கெட்டையும் மட்டையும் நீக்கிக்கிட்டு இந்த எம்மை வெளியே கொண்டு வர போறோம். இந்த மாதிரி எம்மை வெளியே கொண்டு வரும்போது பக்கத்துல என்னன்னு எழுதிக்கணும். நீங்க இங்க எண்ணுக்கு பதில் எது வேணாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை இந்த மாதிரி மாத்தணும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கிறேன். எழுபத்தி ஒன்னு சர்வசமம் எக்ஸ் மட்டு எட்டு. இப்போ பாருங்க, எழுபத்தொன்னு எழுதிருங்க. இங்க எக்ஸ் இருக்கு, எக்ஸ் இங்க கொண்டு வந்தா மைனஸ் எக்ஸா மாறும். அடுத்த சர்வசமம் எட்டை வெளியே எடுக்க போறேன். அப்ப பக்கத்துல என்ன எழுதிக்கணும்? என்னன்னு எழுதிக்கணும். இப்ப இதோட மீனிங் என்னன்னா, எழுபத்தொன்னுல இருந்து எதை கழிச்சா எட்டால வகுபடும், அதாவது வகுக்கும் போது மீதி ஜீரோ கிடைக்கணும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ண போறேன்? எழுபத்தி ஒன்னை எட்டால வகுக்க போறேன். எழுபத்தொன்னுல எட்டு எட்டு வாட்டி இருக்கு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு கழிச்சா ஏழுன்னு கிடைக்கும். நம்மளுக்கு என்ன வரணும்? மீதி ஜீரோ வரணும். ஆனா இங்க ஏழு வந்திருக்கு. அப்ப இந்த ஏழை எழுபத்தொன்னுல இருந்து கழிக்க போறேன். அப்போ எழுபத்தி ஒன்னு மைனஸ் ஏழு சர்வசமம் எட்டு இன்டு என். அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்ப எழுபத்தொன்னுல இருந்து ஏழை கழிச்சா என்ன கிடைக்கும்? அறுபத்தி நாலு. அறுபத்தி நாலு இப்ப எட்டால வகுங்க. எட்டு எட்டு அறுபத்தி நாலு கழிச்சா ஜீரோ. பாத்தீங்களா? மீதி ஜீரோ வந்துடுச்சு. இப்ப எக்ஸோட பிளேஸ்ல என்னது இருக்கு? ஏழு. அப்ப எக்ஸோட மதிப்பு என்னது? ஏழு. அதாவது குறைந்தபட்ச மிகை முழு எக்ஸோட மதிப்பு ஏழு. ஓகே, இனிமே செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். தீர்வு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கிறேன். எழுபத்தி எட்டு கூட்டல் எக்ஸ் சர்வசமம் மூன்று மட்டு ஐந்து. ஓகே, இப்போ இங்க என்னது இருக்கு? எழுபத்தெட்டு கூட்டல் எக்ஸ். இங்க என்னது இருக்கு? மூணு. அதை இந்த பக்கம் கொண்டு வரணும். அப்போ பிளஸ் மூணு இங்க வந்துன்னா மைனஸ் மூணு சர்வசமம். இனி ஐந்தை வெளியே எடுக்க போறேன். அப்ப பக்கத்துல என்னன்னு எழுதிக்கணும். இனி எழுபத்தெட்டுல இருந்து மூணை கழிச்சா என்ன கிடைக்கும்? எழுபத்தி ஐந்து. பாக்கி என்னது இருக்கு? கூட்டல் எக்ஸ் சர்வசமம் ஐந்து இன்டு என். அதாவது எழுபத்தஞ்சுக்கு கூட எதை கூட்டுனா ஐந்தால வகுபடும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஈஸி. எழுபத்தஞ்சுக்கு கூட அஞ்சை கூட்டினாலே அது ஐந்தால வகுபடும். அப்ப எழுதிக்கிறேன், எழுபத்தைந்து கூட்டல் ஐந்து சர்வசமம் ஐந்து இன்டு என். வேணா நீங்க வகுத்து பாருங்க. எழுபத்தஞ்சையும் அஞ்சையும் கூட்டுனா எண்பது. இப்ப எண்பதை அஞ்சால வகுக்கலாம். எட்டுல அஞ்சு ஒரு வாட்டி இருக்கு, ஓரஞ்சு அஞ்சு கழிச்சா மூணு. இனி ஜீரோ இறக்கிக்கலாம். முப்பதுல அஞ்சு ஆறு வாட்டி இருக்கு, ஆறு அஞ்சு முப்பது கழிச்சா ஜீரோ வந்துடுச்சு. பாத்தீங்களா? மீதி ஜீரோ வருது. அப்ப எழுபத்தஞ்சுக்கு கூட அஞ்சை கூட்டுனா அது அஞ்சால வகுப்படுது. ஓகே, அப்ப எக்ஸோட மதிப்பு என்னது? ஐந்து. அதாவது நம்மளுக்கு கொஸ்டின்ல குறைந்தபட்ச மிகை முழு தான் கேக்குறாங்க. இங்க ஐந்துக்கு பதில் நீங்க பத்து கூட எழுதிக்கலாம். ஏன்னா கண்டிப்பா அது ஐந்தால வகுப்படும். சரிங்களா?
அது மாதிரி பதினஞ்சு எழுதிக்கலாம். ஏன்னா எல்லாமே அஞ்சாம் வாய்ப்பாடுல வரும். ஆனா கொஸ்டின்ல குறைந்தபட்ச மிகை முழு கேட்குறாங்க. அப்ப சின்ன மதிப்பை தான் நீங்க எழுதிக்கணும். ஐந்து தான் சின்ன மதிப்பு. ஓகே, இப்போ எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். எண்பத்தி ஒன்பது சர்வசமம் எக்ஸ் கூட்டல் மூன்று மட்டு நான்கு. சரிங்களா? அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி எண்பத்தொன்பதை எழுதிக்கலாம். இங்கே இருக்கக்கூடியது பிளஸ் மதிப்பா இருக்கு, அதை இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் ஆயிடும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அங்கே இருக்கக்கூடியதை இங்கே கொண்டு வரணும். ஓகே, மைனஸ் எக்ஸ் கூட்டல் மூன்று அதை கொண்டு வந்துட்டோம். இனி சர்வசமம். இனி நாலு வெளியே எடுக்கலாம். அப்போ பக்கத்துல என்னன்னு எழுதிக்கணும். இனி எண்பத்தி ஒன்பது, இப்போ மைனஸை உள்ள கொண்டு பெருக்க போறோம். சரிங்களா? இந்த மாதிரி பெருக்கும் போது மைனஸ் மதிப்பு பிளஸ் ஆயிடும், பிளஸ் மதிப்பு மைனஸ் ஆயிடும். அப்போ பிளஸ் எக்ஸ் என்ன ஆயிடும்? மைனஸ் எக்ஸா மாறும். அடுத்த பிளஸ் மூணு மைனஸ் மூணு ஆயிடும். இனி சர்வசமம் நாலு இன்டூ என்னு. இனி எண்பத்தொன்பதுல இருந்து மூணை கழிக்கலாம். கழிச்சா எண்பத்தாறுன்னு கிடைக்கும். பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் எக்ஸ், அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சர்வசமம் நாலு இன்டூ என், அதையும் அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ இதோட மீனிங் என்னன்னா எண்பத்தாறுல இருந்து எதை கழிச்சா அது நாலால வகுபடும்னு பார்க்கணும். அதுக்கு எண்பத்தாறை நாலால வகுக்கணும். வகுக்கிறேன். எண்பத்தி ஆறு நாலு, எட்டுல நாலு ரெண்டு வாட்டி இருக்கு, நான் ரெண்டு எட்டு, கழிச்சா ஜீரோ. இனி அடுத்த நம்பரை இறக்கலாம். ஆறுல நாலு ஒரு வாட்டி தான் இருக்கு, ஒரு நாலு நாலு, கழிச்சா ரெண்டு. இப்ப மீதி என்ன கிடைக்குது? ரெண்டு. அதாவது எண்பத்தாறுல இருந்து ரெண்டை கழிச்சா கிடைக்கக்கூடிய ஆன்சர் கண்டிப்பா நாலால வகுபடும். அதாவது வகுத்தா உங்களுக்கு மீதி ஜீரோ கிடைக்கும். சரிங்களா? நீங்க வகுத்து பாருங்க. நான் இங்க எழுதிக்கிறேன். எண்பத்தி ஆறு மைனஸ் ரெண்டு சர்வசமம் நாலு இன்டூ என். இப்ப எக்ஸுடைய பிளேஸ்ல என்னது இருக்கீங்க? ரெண்டு. அப்ப எக்ஸோட மதிப்பு ரெண்டு. பாத்தீங்களா? ஈஸியா எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இனிமே ஃபோர்த் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கிறேன். தொண்ணூத்தி ஆறு சர்வசமம் எக்ஸ் டிவைடட் பை ஏழு மட்டு ஐந்து. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி தொண்ணூத்தாறு அந்த சைட்ல இருக்கிறது இங்க கொண்டு வந்துடலாம். பிளஸ்ல இருக்கிறது இங்க வந்துன்னா மைனஸ் ஆயிடும். மைனஸ் எக்ஸ் டிவைடட் பை ஏழு சர்வசமம், இங்க ஐந்து இருக்கு, வெளியே கொண்டு வந்துட்டேன். அப்ப பக்கத்துல என்னன்னு எழுதிக்கணும். இப்போ ஏழையும் இதையும் பெருக்குங்க. சரிங்களா? குறுக்கு பெருக்கல் பெருக்கிறோம். ஓகே, பெருக்கலாம். ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, அப்ப ரெண்டு பாக்கி நாலு. ஒன்பது ஏழு அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணுக்கு கூட நாலை கூட்டினா அறுபத்தி ஏழு. இனி இங்க டிவைடருக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒன்னையும் எக்ஸையும் பெருக்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நடுவுல மைனஸ் இருக்கு. இப்போ ஒன்னையும் எக்ஸையும் பெருக்கலாம். ஒன்னையும் எக்ஸையும் பெருக்குனா எக்ஸ் தான். டிவைடட் பை இனி கீழே இருக்கக்கூடிய ஒன்னையும் ஏழையும் பெருக்கணும். ஓர் ஏழு ஏழு. அந்த சைடு என்னது இருக்கு? சர்வசமம் ஐந்து இன்டூ என். இப்ப மேல என்னது இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ். இங்க வகுத்தல் இருக்கக்கூடிய ஏழு அந்த சைடு போனா பெருக்கலாம் மாறிடும். அப்ப பெருக்குங்க, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு இன்டூ என். இப்ப இதோட மீனிங் என்னன்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுல இருந்து எதை கழிச்சா அது முப்பத்தஞ்சால வகுபடும்னு பார்க்கணும். அதுக்கு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டை முப்பத்தஞ்சால வகுத்துருங்க. வகுக்கலாம். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஐந்து. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கலாம். இதுல முப்பத்தைந்து ஒரு வாட்டி தான் இருக்கு. ஓர் முப்பத்தைந்து முப்பத்தைந்து கழிக்கலாம். ஏழுல இருந்து அஞ்சை கழிச்சா ரெண்டு, ஆறுல இருந்து மூணை கழிச்சா மூணு. இனி அடுத்த ரெண்டு இறக்கிக்கலாம். இப்போ முந்நூற்றி இருபத்தி ரெண்டுல முப்பத்தஞ்சு ஒன்பது வாட்டி இருக்கு. ஒன்பதையும் இதையும் பெருக்கலாம். சரிங்களா? ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, அப்ப அஞ்சு பாக்கி நாலு. இனி ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழுக்கு கூட நாலை கூட்டினா முப்பத்தி ஒன்று. கழிக்கிறேன். கழிக்கும் போது கடன் வாங்கணும். இது பன்னிரெண்டாயிடும், இது வந்து இப்போ ஒன்னாயிடும். பன்னிரெண்டுல இருந்து அஞ்சை கழிச்சா ஏழு, ஒன்னுல இருந்து ஒன்றை கழிச்சா ஜீரோ, மூணுல இருந்து மூணை கழிச்சாலும் ஜீரோ. முன்னாடி ஜீரோனா அது எழுதாண்டாம். இப்போ மீதி என்ன கிடைக்குது? ஏழு. அப்போ அறுநூற்றி எழுபத்தி ரெண்டுல இருந்து ஏழை கழிச்சா கிடைக்கக்கூடிய ஆன்சர் கண்டிப்பா முப்பத்தஞ்சால வகுப்படும். ஓகே, எழுதிக்கிறேன். அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் மீதி ஏழு கிடைக்குது, சர்வசமம் முப்பத்தைந்து இன்டூ என். அப்போ எக்ஸுடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? ஏழு. அப்போ எக்ஸோட மதிப்பு ஏழு. இப்போ எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபிஃப்த் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கிறேன். ஐந்து எக்ஸ் சர்வசமம் நான்கு மட்டு ஆறு. ஓகே, இந்த சைடில் இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும், ஐந்து எக்ஸ். இனி இந்த சைடில் இருக்கக்கூடிய நாலு அங்கே கொண்டு வர போகிறோம். ப்ளஸ் நாலு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் நாலு. இனி சர்வசமம் ஆறை வெளியெடுக்கலாம். அப்போ பக்கத்தில் என்னன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இனி வந்து இங்கே எக்ஸ் வந்து பெருக்கல்ல இருக்கு. சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்க எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே அங்கே கொண்டு போக போறேன். ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் ஐந்து எக்ஸை இங்கே வச்சுக்கலாம். அடுத்த சமம் இந்த சைடு ஆறு எண் இருக்கு, மைனஸ் நாலு அந்த பக்கம் போச்சுன்னா ப்ளஸ் நாலாக மாறும். இனி எக்ஸை மட்டும் வச்சுக்கலாம். சரிங்களா? சமம் இந்த சைடு என்னது இருக்கு? ஆறு எண் கூட்டல் நாலு. பெருக்கல் இருக்கக்கூடிய ஐந்து அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே ஐந்துன்னு எழுதிருங்க. இப்போ இது ரொம்பவே முக்கியமான ஒரு சமன்பாடு. இப்போ என்னுடைய பிளேஸ்ல எந்த மதிப்பை பிரதியிட்டா வரக்கூடிய ஆன்சர் ஐந்தாம் வாய்ப்பாடுல வருதுன்னு பார்க்கணும். அதாவது அதுதான் ஐந்தால வகுப்படும். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் எண்ணுக்கு பதில் ஒன்றுன்னு பிரதியிட போறேன். ஒன்று. ஓகே, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஆறு, எண்ணுக்கு பதில் ஒன்று கூட்டல் நாலு டிவைடருக்கு கீழே ஐந்து. இப்போ ஆறு ஒன்று ஆறு கூட்டல் நான்கு டிவைடட் பை ஐந்து. கூட்டுங்க. ஆறையும் நான்கையும் கூட்டுனா பத்து டிவைடட் பை ஐந்து. இப்போ நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய எண் பத்து, அது அஞ்சா வாய்ப்பாடில் வரும். அப்போ கண்டிப்பாக இது அஞ்சால வகுப்படும். கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து. அப்போ பாக்கி என்னது இருக்கு? ரெண்டு. இந்த மாதிரி என்னோட பிளேஸ்ல நிறைய மதிப்பு பிரதியிட்டு நீங்க நிறைய ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஆனா கொஸ்டின்ல குறைந்தபட்ச மிகை முழுன்னு கேட்குறாங்க. அதாவது இருக்கிறதுலே சின்ன எண் கேட்குறாங்க. அப்ப ரெண்டு தான் என்னது இதோட ஆன்சர். அப்ப எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு என்னதான் இருக்கும்? ரெண்டா இருக்கும். ஓகே, இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.